ஏட்டி மல்லிக்குட்டி, என்னட்டி ஒருத்தரையும் காணோம்? இந்த மரத்தடி எதனை சொன்னாவ?
ஆமாக்கா, இந்த பாருங்க, அவரு உட்கார்ந்துருக்கு பலகை கூட கிடக்கு, ஆனா அவரை காணுமே.
ஏட்டி மல்லிக்குட்டி, எதுவும் டீ காப்பி குடிக்க போயிட்டாரா?
சாமியார்லாம் அதெல்லாம் குடிக்க மாட்டாவுக்க, டெய்லியுமே பட்டினியா தான் இருப்பாவ.
என்னது டெய்லியும் பட்டினியா இருப்பாவளா?
ஆமாக்கா.
அப்படின்னா இங்கிருந்து சாமியார் எங்கட்டி போனாரு? சரி இரு, கூட்டு பாப்போம். சாமி சாமி.
சொல்லு பக்தாய்.
என்ன டீ இது, குரல் வருது ஆளை காணோம்.
பக்தாய், நீ இருக்கும் இடத்திலே நான் இருக்கிறேன். உன் கண்ணுக்கு அகப்படவில்லையா?
என்ன டீ இது, மறுபடி மறுபடி குரல் தான் வருது, ஆளை காணோம்.
மரத்துக்கு பின்னாடி ஏதோ இருப்பாரோ?
ஏட்டி இந்த முத்து படத்துல ஓல்டு ரஜினியை பின்னாடி ஒளிச்சு வச்சிருப்பாவள அந்த மாதிரியா சரி, நமக்கு என்ன வந்த வேலையை பார்ப்போம்.
இருக்கலாம்.
ஐயோ, கண்ணுக்கு தெரியாம நம்ம எப்படி நமக்கு இருக்க பிரச்சனையை சொல்றது? கண்ணுக்கு தெரிஞ்சாதான் நல்லா இருக்கும்.
பக்தாய், நான் உன் முன்னாலே இருக்கிறேன். உன்னை கவனித்துக் கொண்டே இருக்கிறேன். ஆனால் உன் கண்ணுக்கு நான் அகப்படவில்லை.
ஐயையோ, இது என்ன மாயமா இருக்கு? கண்ணுக்கு தெரியல, ஆனால் குரல் மட்டும் வருது, பயமாலாம் இருக்கு. ஏட்டி மல்லிக்குட்டி, நான் உன் பின்னால ஒளிஞ்சுக்கிட்டதே, நீ போய் கேளுட்டி.
பயப்படாதீங்கக்கா, சாமியார்னா கொஞ்சம் அப்படி இப்படிதான் இருப்பாவே. மந்திரம்லாம் போடாவ பத்தியில. சாமி, அது பாத்தியன்னா எங்க கூட இருந்த 3 பேருக்கு ஏதோ ஒன்று ஆயிட்டு பார்த்துடுங்க. ஆமா, தன்னால பேசுறவ, தன்னால ஆடுறவ, தன்னால சிரிக்கிறவ. இந்த இருக்காவ பத்தியில எங்களுக்கு பின்னாடி அந்த 3 பேர் தான்.
சரி பத்தாய், இப்ப நான் என்ன செய்ய வேண்டும்?
ஐயோ சாமி, நீங்க ஒன்றும் செய்யண்டா. வேப்பில அடிச்சு கொஞ்சம் திருநீர் போட்டுட்டீங்கன்னா கொஞ்சம் சரியாவும் நினைக்கேன். பேகி பேகி பேகி.
பக்தாய், பயப்படாதே. நான் தான் நீங்கள் தேடி வந்த சாமியார்.
அடி ஆத்தி,
பயந்து விட்டாயா பக்தாய்?
அது வந்து இல்ல இல்ல சாமி.
சாமியாரே, மேலே என்ன பண்ணிட்டு இருந்தியே?
நான் தவம் செய்து கொண்டிருந்தேன்.
தவமா?
ஆமாம், எல்லாரும் மரத்து அடியில் இருந்து தவம் பெறுவார்கள். நான் கொஞ்சம் வித்தியாசமாக மரத்துக்கு மேலே இருந்து தவம் பெற்று கொண்டிருந்தேன். உங்களுடைய அழகான இனிமையான குரலை கேட்டு கீழே குதித்தேன்.
இப்ப எனக்கு பயமா இருக்கு, நான் உங்களுக்கு பின்னாடி ஒளிஞ்சுக்கிடுறேன்.
ஏட்டி மல்லிக்குட்டி, உனக்கே நியாயம் வேண்டாமாட்டி. ஏன் பின்னாடி நீ எப்படி ஒளிய முடியும்? பாதி உடம்பு வெளியே தானே தெரியும். ஒன்றும் செய்யாண்டாரு, நம்ம சாமி தான், வா.
இப்பொழுது கூறுங்கள், உங்களுக்கு என்ன பிரச்சனை என்று.
அதான் சாமி, நீங்கள் எந்த மொழியில் கேட்டாலும் அதுதான் சொல்லுவோம். ஆமாம், இந்த பின்னாடி 3 பேர் நிற்காளுவோ பற்றியலா, அழுவ என்னத்தைய கொண்டு பயந்துட்டு அழுவலோ, இல்லைன்னா யாரும் செய்வன வச்சுட்டாவளோ என்னதோ தெரியலை. ஆமாம், ஒருபடியாக ஆடுதாழுவே. அண்ணா இருக்காள் ஒருத்தி, நாக்கெல்லாம் வெளியே நீட்டிட்டு இருக்கா. அது என்ன ஏதுன்னு கொஞ்சம் பார்த்து விடுங்க.
அனைத்தையும் நான் பார்த்து கொள்கிறேன்.
ஏட்டி மல்லிகுட்டி, இவர் மரத்துக்கு மேலெல்லாம் தவம் பண்ணுதாரே, கொஞ்சம் அதிகமாக பீஸ் கேட்பாரோ?
தெரியலக்கா, பாப்போம். ஐயோ, இவர் என்ன பண்ணுதாரு?
ஏட்டி, அவ மூஞ்சில் நிறைய பவுடர் இருக்குலாட்டி, பவுடர்லாம் தொடச்சி எடுத்தால் தானே மூஞ்சி தெளிவாக தெரியும். அப்போ தான் ஏதாவது மந்திரம் போட முடியும். அதை தொடச்சி எடுக்காருன்னு நினைக்கேன்.
இருவரும் சற்று பேசாமல் இருங்கள்.
ஆ சரி சரி சரி.
ஓம் நயன்தாரா, நீர் எதை கண்டு பயந்தாரா? ஓம் நயன்தாரா, நீர் எதை கண்டு பயந்தாரா?
இது என்ன நயன்தாராக்காவுக்கு வந்த கொடுமை?
என்ன பண்ணுதாரு? ஒன்றும் வழங்காண்டக்கு.
இப்படி காரி துப்புன்னு தெரிஞ்சால் நம்ம வீட்லயே 4 வாட்டி காரி துப்பியிருந்தா அவள் சரியா இருப்பா போலயே.
உன் பெயர் ரங்கா என்ற ரங்கநாயகி.
ஆமா சாமி.
இப்பொழுது நீ பூரண குணமடைந்து விட்டாய். சற்று இந்த பக்கம் தள்ளி வா.
இக்க என்ன நடக்குது? நாங்கள் எப்படி இங்கே வந்தோம்? ஆ நடந்து வந்தோம். கீழே கிடந்ததெல்லாம் பறக்கி வேலையில் போகிற ஓனான தூக்கி வேட்டிக்குள்ள விட்ட மாதிரி உங்கள் கதை ஆகிப்போச்சு.
சிம்பிளிக்கு சிம்பிளிக்கு சிம்பா.
இந்த குழந்தை அதிகமாக பாதிக்கப்பட்டிருக்கிறது. இவளுக்கு இந்த மந்திரம் ஒர்க் அவுட் ஆகாது. ஓ
பார்த்து பார்த்து ரொம்ப ஓவராக போவாதி, அப்புறம் மேலே போயிட போறியே.
இக்க கொஞ்சம் சும்மா இருங்க.
ஆ முதல் அக்கு தானடா.
ஏன் அக்கா பொண்ணு கிக்கு தானடா.
இக்க
இல்லட்டி அடுத்த லைன் மறந்துடக்கூடாதுல்ல, அதனால தான் எடுத்து கொடுத்தேன்.
அவரு ஏதோ மந்திரம் சொல்றாருக்கா, நீங்க சும்மா இருங்க.
ஆ சரி சரி. என்னமே நான் ஏதாவது பேசினேன்னா என் காலில் கிடக்க செருப்பு வச்சு பின்னாடி விட்டு கல்ல அவளாடி. சாரி டீ, மன்னிச்சுக்க.
வானாகி மண்ணாகி
மழையாகி ஒளியாகி.
இக்க அமைதியாவே இருக்க முடியல.
இட்டி அந்த சாமியார் பத்தாப்பு பாடத்தில் வரும்ல மனப்பாட பாட்டு, அதை சொல்கிறாரு டி.
உங்களுக்கு தெரியாதுக்கா, அது ஒரு மந்திரமா கூட இருக்கலாம்ல.
வானாகி மண்ணாகி ஒளியாகி. பூ, உன் பேரு ராசாத்தி.
ஆமா சாமி.
உன் மனநல சரியாயிட்டு நீ இந்த பக்கம் வந்துரு.
இக்க யார் இவரு? நம்ம எப்படி இங்க வந்தோம்?
ஏட்டி அதான் எனக்கும் தெரியல, என்னாச்சுன்னு தெரில. மல்லி அக்காக்கும் ஸ்மெலி அக்காக்கும் ஏதோ பிரச்சனைன்னு நினைக்கிறேன். அதான் சாமியாரை பார்க்குறக்கு வந்திருப்பாவளோ என்னதோ தெரியல டி.
அப்படின்னா அவிய ரெண்டு ரெண்டு வர வேண்டியதானே, எதுக்கு நம்மளை இழுத்துட்டு வரணும்?
ஆமாம் பத்தியா, தேவையில்லாமல் நம்மளையும் இழுத்துட்டு வந்திருக்காவ.
ஆமா, nettavalli க்கு என்ன ஆயிடுச்சு?
அதான் எனக்கு தெரில, இரு பார்ப்போம். அவளுக்கு பத்தாப்பு மனப்பாட பாட்டு, இவளுக்கு என்ன பாட்டை தெரியலையே.
செல்வத்துள் செல்வம் செவி செல்வம்.
திருமதி செல்வம்.
இக்க நீங்க அமைதியாவே இருக்க முடியல. அவருக்கு எதுவும் கோவம் வந்துட்டுன்னு வச்சுடுங்க, அப்புறம் உங்களை தவளையா மாத்திருவாரு, பாத்துடுங்க.
இல்லட்டி அடுத்து அந்த நாடகம் தானே வரும், அதான் சொன்னேன்.
நீங்க எதுவும் சொல்லண்டா, கொஞ்ச நேரம் அமைதியா இருங்களா.
செல்வத்துள் செல்வம் செவி செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை.
அட இது நம்ம திருக்குறள். நல்ல வேளை திருவள்ளுவர் உயிரோட இல்லை.
அவர் யாருக்க?
ஆ என் பக்கத்து வீட்டு தாத்தா.
அப்படியா?
அகரம் உகர எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. உன் பேரு nettavalli, சரியா?
ஆமா சாமி, நீங்க யாரு? உங்க பேர் என்னது?
எங்க தலைக்கு தில்ல பத்தியா, குணமாக்கி விட்டவர்கிட்டே உன் பேர் என்னன்னு கேட்கா.
உனக்கு மனநல சரியாயிட்டு நீ இந்த பக்கம் வந்துரு.
என்னது மழை நில சரி இல்லையா? ஏடி மல்லிகுட்டி, அவர்கிட்ட அந்த ப்ரெஸ்ஸை மட்டும் கையில இருந்து வாங்க.
ஏங்க?
ஆமாட்டி, நாளை பின்ன நமக்கு எதுவும் உடம்பு சரியில்லைன்னா நம்மளே தொடச்சி விட்டுக்கிட்டு கறி துப்புனா சரியாயிரும்ல.
இக்க நம்ம பண்ணாலும் ஒன்றும் தெரியாது, அதுக்கெல்லாம் தகுந்த மந்திரம் சொல்லணும்.
ஆமாம், பெரிய மந்திரம். 2 திருக்குறள் ஒரு மனப்பாட பாட்டு, அவ்வளோதானே.
சும்மா இருங்கக்க. ஆ சாமி, ரொம்ப நன்றி சாமி.
பரவாயில்லை பக்தாய், ஏதோ நான் என் கடமையை செய்துவிட்டேன்.
சாமியாரே, இதுக்கெல்லாம் பீஸ் எவ்வளோன்னு சொன்னீங்கன்னா தந்துருவோம்.
குழந்தாய், கவர்மெண்ட்டுக்கு தானே லஞ்சம், கடவுளுக்கு எதற்கு லஞ்சம்?
இப்படியே டைலாக்காக பேசிட்டு இருந்தீங்கன்னா போலீஸ் வந்து பிடிச்சிட்டு போயிடும். அமைதியா இருங்க.
ஆ ரொம்ப நன்றி சாமி.
கடவுளுக்கு எதுக்கு நன்றி?
உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை தோன்றினால் என்னிடம் வாருங்கள்.
ஆமாம், ரெண்டு காரி துப்புவாரு, சரியாயிரும்.
இப்பொழுது சென்று வாருங்கள்.
ரொம்ப நன்றி சாமி. இக்க போகுமா?
எட்டி எட்டி ஒரே ஒரு வாட்டி கடைசியாக அந்த மனப்பாட பாட்டு எப்படி இப்போ இவ்வளோ வருஷம் ஆகியும் எப்படி ஞாபகம் வச்சிருக்கேன்னு மட்டும் கேட்டார்ட்டா.
சத்த ஆட்டம் வாங்கக்க, பிறகு ஏதாவது உங்களுக்கு தவளையா மாத்தி விட்டுருவாரு. அப்புறம் பாருங்க, இந்த மூஞ்சி மட்டும் தவளை மாதிரி இருக்கும், கை கால்லாம் இருக்கும், பரவாயில்லையா?
அடி ஆத்தி, இப்போவே என் mamiyar என்னைய வீட்டுக்குள்ளே சேர்க்க மாட்டேக்கு. இதில் தவளை மாதிரி இருந்தேன்னா அவ்வளவுதான், வா ஓடிடுவோம். எல்லாம் இவ்வளோ தான் வந்தது தான். ரோட்டில் கிடக்கிறதெல்லாம் பறக்கிட்டு மடிக்குள்ள கொண்டு வச்சுக்கிட்டு.
வாங்க போங்க, நடந்தது நடந்துட்டு இனி திரும்பி பார்க்காம ஓடுங்க. சாமி வரோம்.
குழந்தைகளே, சென்று வாருங்கள். நாம் மீண்டும் தவத்தில் ஆழ்ந்து போவோம்.
சே, கடைசி வரைக்கும் அந்த சாமியார் பேரை என்னன்னு கேட்டு வராம வந்துட்டோமே.
எனக்கு தெரியுமே,
என்னக்கா சொல்றியே? எப்படி தெரியும்?
காரி துப்பு சாமியார்.
என்னது காரி துப்பு சாமியாரா? புதுசாலாம் இருக்கு.
ஆமாட்டி, அவர் பேரே தான்.
சரி, பேரா முக்கியம். அம்மா உடனே குணப்படுத்திட்டார்ல, அதுவே போதும். ஏட்டிவிளா, இனிமேது கண்டது கரியதில் பறக்காம போங்க. ஆமா எக்க, உங்களுக்கு ஏதோ உடம்பு பிரச்சனைனா நீங்க மட்டும் போக வேண்டியதானே, எங்களை எதுக்கு கூட்டு போனீங்க? என்னது எனக்கா?
ஆமாக்க, நீங்கள் சாமியாரை பார்க்கணுன்னா நீங்கள் மட்டும் போக வேண்டியதானே, எங்களை எதுக்கு கூட்டு போனீங்க?
ஆமாக்கா,
ஏட்டி நெட்டஸ் நீயுமா?
இப்படி சாமியாரை பார்க்க போனோம், வாங்கன்னு கூப்பிட்டா நாங்கள் வந்துட்டு போகிறோம். அதுக்கு எதுக்குக்கா எங்கள் மூணு வரையும் கடத்திட்டு போனீங்க?
என்னது கடத்திட்டு போகணுமா?
ஏட்டி மல்லிகுட்டி, இந்த இடத்துல அப்படியே பேக்ரவுண்ட் சாங்கு, பாலூட்டி வளர்த்த கிளி பாம்பாட்டம் கொத்துதடி, அப்படி ஒரு சாங் போட்டால் நல்லா இருக்கும்ல. ஓ, அது பிடிக்கலையா? அப்ப இரு. ஊரை தெரிஞ்சுக்கிட்டேன், உலகம் புரிஞ்சுக்கிட்டேன், என் கண்மணி என் கண்மணி, நானும் பிறந்துருச்சு நாடும் புரிஞ்சிருச்சு கண்மணி என் கண்மணி. இதுதான் ஹைலைட். இப்ப பாரேன். பச்சை குழந்தையின்னு பாலூட்டி வளர்த்தேன், அது பாம்பாக கொத்துதடி கண்மணி ஏன் கண்மணி. என் வீட்டு கண்ணுக்குட்டி என்னோட மல்லு கட்டி என் நெஞ்சில முட்டுதடி கண்மணி ஏன் கண்மணி. இந்த மாதிரி பாட்டெல்லாம் பேக்ரவுண்டு போடணும்னு எனக்கு ஆசை தான். என்ன நம்மகிட்ட இன்னொரு மொபைல் இல்லை. சரி, நீ கண்டினியூ பண்ணு.
ஏட்டிவிளா, உங்களுக்கு எதுவுமே ஞாபகம் இல்லையா?
ஞாபகம் இருக்கு, அந்த சாமியார் எங்கள் மூஞ்சில காரி காரி துப்புனாரு. ஏதோ உங்களுக்கு பிரச்சனைனா நீங்கள் மட்டும் போக வேண்டியதானே, எதுக்கு எங்களை கூட்டு போனீங்க?
ஏட்டி, அதுக்கு முன்னாடி நடந்தது எதுவும் ஞாபகம் இல்லையோ? நான் செவனேன்னு வீட்டுல புளி குழம்பு வச்சிட்டு இருந்தேன், அதை பிடிச்சிட்டு போய் சி என்னைய கொண்டு போய் எங்கேயோ தள்ளிட்டீலக்க.
ஏட்டி கொட்டை எடுக்காத புள்ளி தானே?
ஆமாக்க, எப்படி கரெக்டா கண்டுபிடிச்சியே?
அதெல்லாம் தெரியும்.
ஏட்டி நெட்டூஸ், உனக்காட்டும் எதுவும் ஞாபகம் இருக்கா? நீயும் மாறிட்டியா?
ஏட்டி மல்லிகுட்டி, இப்போ பாரேன், நான் வீட்டில் பல்லு விளக்கிட்டு பாயாசம் சாப்பிட்டுட்டு இருந்தேன்னு சொல்லுவா பாரான்.
இக்கா நான் வீட்டில் செவனேன்னு பல்லு விளக்கிட்டு இருந்தேன்க்கா, இன்னும் காலையில் சாப்பாடு கூட சாப்பிடல. என்னையும் எதுக்குக்கா பிடிச்சி இழுத்துட்டு போனீங்க?
பாத்தியா, நான் சொல்லலை? இப்போ வந்து நீ மெதுவாக ஸ்லோ மோஷனில் நடந்து போவியா. நான் உனக்கு பின்னாடி பாட்டு பாடட்டா? தென்பாண்டி சீமையிலே தேரோடும் வீதியிலே மான் போல வந்தவனே யாரடிச்சாரோ யார் அடிச்சாரோ?
உங்களை எல்லாம் கூட்டு போய் குணமாக்கி விட்டேன்ல, எனக்கு இதுவும் வேணும், இதுக்கு மேலையும் வேணும்.